ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலபுருஷ சக்கரத்தின் அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம். சூரிய பகவானுடைய ராசி வீடு. சூரிய பகவானுடைய ஆதிக்கம் சிம்மராசிக்கு எப்பொழுதும் இருக்குது. அதுபோக செவ்வாய் குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போய் நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. தை மாதத்துக்கு மேலே மிகச் சிறப்பாக இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த அஷ்டமச்சனுடைய தாக்கு வெகுவாக குறையும். ஜூன் மாதத்துக்கு மேலே குரு பெயர்ச்சி வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவானை பார்ப்பார். ஸோ கஷ்டமெல்லாம் விலகும், இஷ்டமெல்லாம் இஷ்டம் போல் வாங்கலாம். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு முக்கியமான தகவலை சொல்கிறேன். வீட்டில் வந்து முக்கியமாக ரெண்டு அறை நல்லா இருக்கணும். வீட்டில் வந்து நிறைய ரூம் இருக்கும். அதாவது அறையை வந்து நம்ம இங்கிலீஷில் ரூமு அப்படி சொல்கிறோம். சமையலறை, பூஜை அறை. சமையலறை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு, சரியா, நம்ம வயிற்று பசியை போக்குறதுக்கு. பூஜை அறை வந்து மனசுக்கு, நம்மளுடைய பக்திக்கு. ஸோ சமையலறையும் பூஜை அறையும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பதிவில் வந்து சமையல் அறையில் நீங்கள் சில வழிபாடுகளை செஞ்சிட்டிங்கன்னா, சில செயல்பாடுகளை செஞ்சிட்டிங்கன்னா தெய்வம் குடியிருக்கும். தெய்வம் குடியிருக்கும் அறை வந்து வீட்டில் ரெண்டு இடம் தான். ஒன்று கிச்சன், அடுத்து வந்து பூஜை ரூம். ஸோ கிச்சன் நல்லபடியாக இருக்கும். அடுப்பங்கரையோ சமையலறையோ எப்படி சொன்னாலும் சரி, அந்த கிச்சனை வந்து நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக கிச்சன் வந்து சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் ஆளுமைக்கு வருது. சந்திரன் அப்படின்னா வந்து அன்னத்துக்குரியவன். நம்ம கிச்சனில் வந்து சாப்பாடு தான் சமையல் பண்ணுறோம். அடுத்து செவ்வாய் நெருப்புக்குரியவர். சுக்கிரன் வந்து அங்குள்ள பொருட்கள், சரியா, பலசரக்கு சாமான், நறுமண பொருட்கள். புதன் வந்து பருப்பு ஐட்டத்துக்கு வருவார். கடலை பருப்பு, பாசி பருப்பு, இதுக்கெல்லாம் புதன் வருவார். ஸோ அடுப்படியை பொறுத்த அளவுக்கு சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். புதன் ருசிக்கு வருவார். புதன் வளர்த்தவங்களுடைய சமையல் வந்து ருசியாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னா சமையல் அறையை வந்து நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு பண பண ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா சமையல் அறை தான் வந்து பண ஈர்ப்பை கொடுக்குற இடம். பூஜை அறை வந்து பக்தி ஈர்ப்பு. பூஜை அறையில் வந்து நம்ம என்னென்னா நம்ம தவத்தை மேம்படுத்திக்கலாம். நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் சில காரியங்களை செய்கிறதுக்கு பூஜை பண்ணலாம், சரியா, ஆன்மீக பற்றை ஏற்றிக்கலாம், இறை அருளை பெற்றுக்கலாம். ஆனால் ஒரு தனி மனிதனுக்கு வந்து பண ஈர்ப்பு வரணும்னா அதுக்கு முக்கியமான இடம் வந்து பூஜை சமையல் அறை தான். ஸோ சமையல் அறை வந்து எப்படி இருக்கணும் அதை பற்றி சொல்ல போகிறோம். சமையல் அறை பொதுவாக தென்கிழக்கு மூலையில் தான் இருக்கணும். தென்கிழக்கு மூலையில் இருந்துச்சுன்னா சமையல் அறை வந்து நல்லாயிருக்கும், சரியா. தென்கிழக்கு மூலையில் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த தீங்கும் இருக்காது, நல்ல விதமாக இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க தென்கிழக்கு பக்கம் வச்சுக்கோங்க, சரியா. தென்கிழக்கு அப்படின்னா சவுத் ஈஸ்ட் பக்கத்தில் வச்சுக்கணும். கிழக்கு பக்கமாக நின்று சமையல் பண்ணணும். இப்போ பெண்கள் வந்து கிழக்கு பக்கமாக நின்று சமையல் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டவ்வை வச்சுக்கணும், சரியா. க ஸ்டவ் வந்து மேற்கு பக்கமாக இருக்கணும், கிழக்கு பக்கமாக நின்று சமையல் பண்ணணும். அப்படி பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். தென்கிழக்கு திசை தான் வந்து சமையலுக்கு ஏற்ற திசையாக பார்க்கப்படுகிறது. தெற்கு பக்கம் வைக்கக்கூடாது. தெற்கு பக்கம் வச்சிங்கன்னா வருமானத்துக்காட்டில் செலவுகள் அதிகமாக இருக்கும், கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி தென்மேற்கு திசையில் வைக்கக்கூடாது, கன்னி மூலையில் வைக்கக்கூடாது. தண்ணி தண்ணி மூலையில் வச்சிங்கன்னா மனக்குழப்பம் இருக்கும். அதனால் இங்கே வந்து இந்த மூலைகள்லாம் ரொம்ப அவசியம். சரியா? அது கார்னர் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, மூலைகள் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து சமையல் அறையை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. மேற்கு அல்லது வடமேற்கு பக்கம் சமையல் அறை இருந்துச்சுன்னா நிம்மதி இன்மை, குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, சண்டைகள், வீண் செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி வடக்கு பக்கம் வைக்கக்கூடாது. வடக்கு பக்கம் சமையல் அறை இருந்தாலுமே தெற்கு பார்த்து சமையல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வடக்கு பக்கம் வச்சாலுமே குடும்பத்தில் சண்டை இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். ஸோ அதனால் சமையல் அறையை வந்து தென்கிழக்கில் வைக்கிறது மிகச்சிறப்பாக பறிக்கிறது. வடகிழக்கு திசையில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஈசான மூலையில் சமையலறை இருக்கக்கூடாது. ஈசான மூலையில் வந்து நம்ம பொதுவாக வெயிட்டே வைக்கக்கூடாது. ஈசான மூலையில் வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்ட காரியங்களை வைக்கலாம். ஈசான மூலையில் வந்து சமையலறை இருந்துச்சுன்னா தீய பலன்கள் நடக்கும். சரியா? அதனால் சமையலறை வந்து எப்போயுமே தென் கிழக்கு திசையில் தான் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. சார் நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன் சார் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதை மாடிஃபை பண்ணணும். சொந்த வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் வீடு பார்த்து கட்டிடுவாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வந்து தென்கிழக்கு மூலையில் தான் நீங்கள் வந்து அடுப்படியை வைக்கணும். சரியா? சில வீட்டில் வந்து அது மாறி இருக்கும், சம்மந்தம் இல்லாமல் கட்டி வச்சுருப்பாங்க சில பேர். அந்த வீட்டில் இருக்கிறவங்க சங்கடப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னே தெரியாது. நல்லா தான் சம்பாதிக்கிறோம், நல்லா தான் வேலைக்கு போகிறோம், வீட்டுக்கு போகிறோம், ஆனால் எதுவும் நிற்க மாட்டேங்க, பணம் நிற்க மாட்டேங்க, வீ வீட்டில் பணம் இருக்க மாட்டேங்குது, பண அவசியமே இல்லையே அப்படின்னு சங்கடப்படுவாங்க. அது காரணம் வந்து சமையல் அறை சரியில்லாமல் இருக்கும். ஏன்னா சமையல் அறையில் வந்து நாலு கிரகங்கள் குடியிருக்குது. சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த நாலு கிரகங்களோட ஆதிக்கம் இருக்கும். இந்த நாலு கிரகங்களுமே சிம்மராசிக்கு வேண்டியவர். புதன் ரொம்ப வேண்டியவர், ரெண்டு புதன் கூடியவர், வருமான ஸ்தானாதிபதி, தன லாப ஸ்தானாதிபதி. ஸோ புதனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும்னா நீங்கள் வந்து சமையல் அறையை நல்லபடியாக வைக்கணும். அதுபோக சாப்பிடும்போது வடக்கு பக்கம் வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் தான் உட்காந்து சாப்பிடணும். நீங்கள் வந்து ஃபேஸிங் ஒன்று கிழக்கு பக்கம் உட்காந்து சாப்பிடணும், இல்லைன்னா வடக்கு பக்கம் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும் நேயர்களே. இப்படி வேத ஜோதிடத்தில் நிறைய குறிப்புகள் இருக்குது, நான் அப்பப்போ சொல்கிறேன். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய தகவல் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சமையல் அறையை பொறுத்தளவுக்கு பெண்கள் தான் ஆளுவாங்க. ஏன்னா சமையல் அறையில் பொதுவாக பெண்கள் தான் அதிக நேரம் நிற்பாங்க. ஆண்களுக்கு அந்த அளவு வேலை இருக்காது. சில வீட்டில் வந்து ஆண்களும் சமையல் பண்ணுவாங்க. யார் பண்ணாலும் சரி சமையல் அறையை சுத்தமாக வச்சுக்கோங்க. சமையல் அறையில் தண்ணி நிறைய புழங்கக்கூடாது. ஏன்னா அங்கே செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்குது, நெருப்புடைய ஆதிக்கம் இருக்கிறனால நீர் அங்கே நிறைய இருக்கக்கூடாது. தண்ணி கூட ஒரு குடம் இல்லை ரெண்டு குடம் தான் வச்சுக்கணும். அதுபோக இந்த கிச்சன் டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கருப்பு கலரில் இருக்கணும், கடப்பா சலாப்பில் போட்டு வச்சுருக்கணும். சார் கருப்பு கலர் இல்லை சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணலாம்னா கருப்பு கலர் டைல்ஸ் ஒட்டிக்கலாம். ஏன்னா கருப்பு கலர் டைல்ஸ் ஒட்டுறதுனால அங்கே சனி பகவானோட ஆதிக்கம் வரும். பொதுவாக அடுப்பங்கரை வந்து கருப்பாக இருக்கணும். கருப்பாக இருந்தால் தான் சனி பகவானும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் சேர்ந்து அங்கே அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த சைடில், அதாவது அடுப்பங்கரையில் வந்து அந்த கிச்சன் ஸ்லாப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அதுக்கு மேலே ஒரு சென்டரில் கூட ஒரு அஞ்சு அஞ்சாறு கருப்பு கலர் டைல்ஸ் வாங்கி ஒட்டிக்கலாம். இது சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு தான் சாத்தியப்படும், வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாத்தியப்படாது. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த அடுப்படி மேடையில் கோலம் போட்டுருங்க. சரியா? சாப்பீஸை நினச்சி சாப்பீஸில் கோலம் போட்டிங்கன்னா நீடித்து இருக்கும், ஒரு நாலஞ்சு நாளைக்கு நிற்கும். குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கு நீங்கள் கோலம் போட்டுக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் அடுப்பங்கரையில் அரிசி எங்கே வைக்கணும்னா ஸ்லாப் கீழே வைக்கணும். அந்த அன்னத்தை வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்தை வந்து அடுப்படி கீழே வைக்கணும். சரியா? நீங்கள் வந்து அரிசியை வந்து எதில் சார் வைக்கலாம் அப்படின்னா, அரிசியை வந்து பொதுவாக அந்த காலத்துலலாம் பித்தளை பாத்திரத்தில் தான் வைப்பாங்க. இப்போ பித்தளை பாத்திரம்லாம் வீட்டில் எங்கேயும் கிடையாது, எவர் சில்வர் தான் வைக்கிறாங்க. சரி, அரிசி எதெல்லாச்சும் வச்சுட்டு போங்க, சாக்கில் கூட வைக்கலாம். சரி, எவர் சில்வர் அல்லது சாக்கில் கூட வச்சு நீங்கள் அதை பைண்டிங் பண்ணி வச்சுக்கலாம்.
பலசரக்கு சாமான்கள் ரொம்ப முக்கியம். பலசரக்கு சாமானில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. குறிப்பாக வந்து அந்த அஞ்சரைப்பட்டிங்கிறோம் பார்த்தீங்களா, அஞ்சரைப்பட்டியில் வந்து மிளகு, சீரகம், பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் இருக்கணும். சரியா? அதுபோக மற்றது கடுகு, சீரகம் இருக்குது இருந்தாலுமே இந்த பொருட்களை வாங்கி அதில் நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பரிபூர்ணமாக அடுப்பங்கடையில் இருக்கும். அதுபோக அடுப்பங்கடையில் வந்து அன்னலட்சுமி ஃபோட்டோ இருக்கணும். அன்னலட்சுமி ஃபோட்டோ இல்லைன்னா அன்னபூர்ணி ஃபோட்டோ, அன்னபூர்ணி கரண்டியை தூக்கி இருக்கும். அந்த மாதிரி ஃபோட்டோ வந்து மேற்கு பக்கம் செவத்தில் மாட்டிட்டு கிழக்கு பக்கமாக வைக்கணும். சரியா? கிழக்கு பக்கம் சூரிய உதயத்தை நோக்கி வச்சுட்டிங்கன்னா வீட்டில் மகாலட்சுமியோட செல்வம் இருக்கும். அந்த அன்னலட்சுமி அப்படியே குடியிருப்பா. சாப்பாடு பிரச்சனை இருக்காது, பண வரவு நல்லா இருக்கும். சரியா? அதையும் வந்து கன்னி மூலையில் மாட்டினீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். கன்னி மூலையில் உள்ள அந்த செவரு, கன்னி மூலைன்னா எப்படின்னா செவத்து தெற்கு பக்க செவரும் மேற்கு பக்க செவரும் சேர்ற இடத்துல அதை மாட்டணும். சரியா? மாட்டிட்டு கிழக்கு பக்கமாக நோக்கி அன்னபூர்ணி சிலையை வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். நான் இந்த ஃபோட்டோலாம் எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஏன்னா வே என் வீட்டில் அப்படி தான் மாட்டியிருக்கிறேன். அதுபோக வந்து அன்னபூர்ணி சிலை இருக்குது பார்த்தீங்களா, ஃபோட்டோ மாட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, காலண்டர் மாட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, நம்ம வந்து அன்னபூர்ணி சிலையை வீட்டில் அடுப்பங்கரையில் வைக்கலாம். சில பேர் பூஜை ரூமில் வைப்பாங்க. பூஜை ரூமை காட்டிலும் அடுப்பங்கரையில் வைக்கணும். அடுப்பங்கரையில் ஒரு கண்ணாடி பவுலில் பச்சரிசியை போட்டு அதுக்கு மேலே அன்னபூர்ணியை வச்சு அதை நமஸ்காரம் பண்ணோம்னா சிறப்பாக இருக்கும். சரியா? அந்த அன்னபூர்ணி சிலையை வந்து கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் நோக்கி வச்சுக்கலாம். ஓகே நேயர்களே, அதுபோக அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அடுப்பை வந்து டெய்லி சுத்தம் பண்ணணும். ஸ்டவ்வை ஸ்டவ்வை வந்து டெய்லி சுத்தம் பண்ணணும், பர்னரை சுத்தம் பண்ணணும், மேல்டாப்பில் தொடச்சிக்கணும். அதுமாக அதுபோக வந்து இரவு நேரம் என்ன பண்ணணும்னா சும்மா விடக்கூடாது. ஸ்டவ்வு மேலே வந்து ஒரு பித்தளை பாத்திரம் இல்லைன்னா தாமிர செம்பு இது இருக்கணும். பொதுவாக அடுப்பங்கடையில் வந்து பித்தளை பாத்திரம் அல்லது சாம்பார் தாமிர செம்பு இருக்கணும். ஏதோ ஒன்று வந்து வீட்டில் இருக்கணும், அடுப்பங்கரையில் இருக்கணும். எவர் சில்வர் பாத்திரம் தான் இன்றைக்கி நிறைய யூஸ் பண்ணுறோம், பிளாஸ்டிக் பொருள் தான் நிறைய யூஸ் பண்ணுறோம். எவர் சில்வர் பிளாஸ்டிக் எல்லாம் சனி பகவானுடைய காரகத்துவத்தில் போயிடும். அதனால் அடுப்பங்கரையில் வந்து கண்டிப்பாக வந்து பித்தளை அல்லது செம்பு பாத்திரம் ஏதோ ஒன்று இருந்தாச்சும் இருக்கணும். அது பாத்திரம் பொருளாகவும் இருக்கலாம், குடமாகவும் இருக்கலாம், செம்பாகவும் இருக்கலாம், டம்ளராகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு உலோகம் வந்து பித்தளை அல்லது செம்பில் இருக்கணும். இல்லைன்னா வெண்கலம் இருந்தாலும் பரவாயில்ல. இதை என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பித்தளை பாத்திரம் அல்லது அந்த தாம்பர செம்பு, தாம்பரம்னா என்ன, செம்பு, செம்பு இருக்குல்ல, செம்பு செம்பைத்தான் நம்ம வந்து தாம்பரம் சொல்லுவோம். காப்பர், காப்பர் செம்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா பித்தளை செம்பில் தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சளை போட்டு பர்னர் மேலே வச்சிடணும். சரியா? பர்னர் மேலே வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். இரவில் வந்து அஸ் அதிர்ஷ்ட தேவதைகள் வருவாங்க. இந்த பூமியில் வந்து அதிர்ஷ்ட தேவதைகள் எப்போவுமே வானத்தில் இந்த ஸ்பேஸில் இருப்பாங்க. அந்த தேவதைகள் வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு சபஸ்து அப்படிம்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் நம்ம நல்ல வார்த்தையை பேசணும், நல்ல வார்த்தையை கேட்கணும். அதனால் நைட்டில் வந்து நம்ம வந்து தண்ணியில் மஞ்சளை வச்சு அந்த செம்பில் வச்சுட்டோம்னா அந்த தேவதைகளை வந்து அதை குடிப்பாங்க. அந்த மகாலட்சுமியோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை வளர்பிறை காலத்தில் வச்சிங்கன்னா மிகச்சிறப்பு. வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை பஞ்சமி கா வரைக்கும் வச்சிங்கன்னா அந்த சூ சன் சந்திரனுடைய ஆதிக்கம் வீட்டில் படும். சந்திர ஒளிக்கு பவர் இருக்கும் வளர்பிறை சஷ்டி தேய்பிறை பஞ்சமி வரைக்கும். அந்நேரம் அந்த ஒளி பட்டுச்சுன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு மங்களகரமாக இருக்கும். சந்திர ஒளி கிடைக்கிறதுனால அந்த வீட்டில் வந்து அனைத்தும் சாத்தியப்படும். அதுபோக வந்து நைட்டில் வந்து மதியம் பொங்கலை சாதத்தை கொஞ்சம் ஒரு படி வச்சுருக்கணும். சாதம் நைட்டில் இருக்கணும். அதில் தண்ணி ஊற்றி கல் உப்பு போட்டு வீட்டில் வச்சுருக்கணும். அதை நீங்கள் தரையில் வச்சாலும் சரி, அடுப்பு மேலே வச்சாலும் சரி, அந்த ஸ்லாப்பில் வச்சாலும் சரி, கண்டிப்பாக பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு பிடி சாதம் இருக்கணும். அதை வந்து அந்த அதிர்ஷ்ட தேவதைகளை வந்து சாப்பிட வருவாங்க. வீட்டில் வரும்போது அதுகளுக்கு சாப்பாடு நம்ம வச்சுருக்கணும். அவங்க பார்ப்பாங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்க வயிறார சாப்பிட்ருக்குறாங்களா, நல்லபடியாக இருக்கிறாங்களா, அடுப்படியில் எதுவும் சாப்பாடு கொஞ்சம் வச்சுருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுப்படி எந்த அளவுக்கு நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு வீடு நல்லபடியாக இருக்கும், பணம் இருக்கும், நோய் நொடி தீங்கும், தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அதுபோக பெண்கள் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு தான் சமையல் பண்ணணும். இது சில பேருக்கு சாத்தியப்படாது, அது உங்கள் சௌகரியம் தான் பார்த்துக்கோங்க. குளிச்சு முடித்து சமையல் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வாரத்துக்கு ரெண்டு நாள் விளக்கு ஏற்றணும். செவ்வாய் வெள்ளி வந்து அடுப்பில் விளக்கு ஏற்றணும், நெய் விளக்கு ஏற்றணும். அகல் விளக்கு வந்து வடக்கு பக்கமோ அல்லது கிழக்கு பக்கமோ ஏற்றணும். தீபம் வந்து வடக்கு நோக்கி அல்லது கிழக்கு நோக்கி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அந்த வெகல் அகல் விளக்கு வச்சுக்கலாம். நெய் விளக்கு தான் ஏற்றணும், நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றக்கூடாது, நெய் விளக்கு ஏற்றணும். அதை நீங்கள் வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு ஏற்றுனீங்கன்னா ஒரு பத்தரை மணிக்குள்ளே ஒரு ஒன்றரை மணி நேரம் எரியட்டும். எரிஞ்ச பின்னாடி அது குளிர் வச்சுட்டு நீங்கள் தூங்க போகலாம். அது வளர்பிறை காலத்தில் ஏற்றுனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றுனீங்கன்னா சூப்பர். சரியா? பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றுனீங்கன்னா மிக அற்புதமாக பார்க்கப்படுகிறது. அந்த சந்திர ஒளியும் இந்த அகல் விளக்கு ஒளியும் சேர்ந்து வீட்டை வந்து ஜெகஜோதியாக மாற்றிடும். வீட்டில் எந்த தீய சக்தியும் இருக்காது. காற்று கருப்பு எதாக இருந்தாலும் ஓடி போயிடும். சரியா? அடுப்பங்கரையிலிருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஏன்னா அடுப்பங்கரை தான் ஒரு மனிதனை வாழ வைக்கிது. உணவே மருந்து. சரியா நேயர்களே? உணவு தான் மருந்து. நமக்கு வந்து நல்ல உணவு கிடைக்கணும்னா நம்ம வீட்டில் அடுப்பங்கரை வந்து சுத்தமாக இருக்கணும். அங்கே உள்ள பொருட்கள் சுத்தமாக இருக்கணும். தயாரிக்கிற தாய்மார்களும் நல்லபடியாக அறுசுவையாக சமைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வன் இருக்கான். முதல் நோய் இல்லாமல் இருந்தாலே போதும். சரியா? எல்லாமே சரியாக போயிடும். ஒருத்தன் நல்லா கைகால் சுகத்தோடு இருக்கான் வச்சுக்கோங்களேன், நல்லா சம்பாதிப்பான், நல்லா தொழில் பண்ணுவான், வியாபாரம் பண்ணுவான். ஸோ நோயற்ற வாழ்வை நமக்கு கொடுக்கணும்னா சமையலறை தான் கொடுக்கும். அதை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அதுபோக வந்து சமையலறையில் வந்து அந்த வாஷ் பேசின் சிங்கு வந்து வடகிழக்கு பக்கம் தான் இருக்கணும். ஆனால் நிறைய வீட்டில் வந்து இந்த இந்த கன்னி இந்த அக்னி மூலையில் தான் இருக்கும். ஏன்னா ஸ்டவ்வுக்கு வந்து ரைட் சைடில் தான் இருக்கும். அதான் வசதியாக இருக்கும் பெண்களுக்கு. பெண்கள் நிற்கிற பொசிஷனுக்கு ரைட் சைடு வலது கை பக்கம் தான் அந்த சிங்கு இருக்கும், அந்த தண்ணி தொட்டி. ஆனால் அதை வந்து கிழக்கு இந்த பக்கம் வச்சுக்கணும், லெஃப்ட் சைடில் வச்சுட்டேன்னா மிகச்சிறப்பு. ஏன்னா தண்ணி சம்மந்தப்பட்டது எல்லாமே வடகிழக்கு மூலையில் இருந்துச்சுன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக அந்த குழாயில் தண்ணி வடியக்கூடாது. சிலர் வீட்டு குழாயில் வந்து சிங்கில் தண்ணி தொட்டு தொட்டுன்னு வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. நீர் வந்து சுத்தமாக இருந்துச்சுன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து நீங்கள் வந்து பூஜை அறைக்கும் வந்து நமஸ்காரம் பண்ணலாம். டெய்லி பத்தி சூடம் கட்டலாம். வீட்டில் நாலு திக்குக்கும் நீங்கள் வந்து பத்தி சூடம் காட்டணும். கன்னி மூலை, வாயு மூலை, ஈசான மூலை, அக்னி மூலை. அக்னி மூலையில் தான் அடுப்படி இருக்கும். ஸோ இந்த நாலு மூலைக்கும் தீபம் காட்டணும். அந்த திசை மன்னர்களெல்லாம் உங்களை நல்லபடியாக பார்த்துக்குருவாங்க. அதுபோக வீட்டில் இப்போ புது வருஷம் காலண்டர் வந்திருக்கும். காலண்டரை வந்து நீங்கள் எங்கிட்டு மாட்டணும் அப்படின்னா சிம்ம ராசிக்கு வந்து கிழக்கு திசை வந்து கிழக்கு தான். அதனால் கிழக்கு பக்கம் மாட்டுங்க. சரியா? நீங்கள் கிழக்கு பக்கம் மாட்டினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
சார் எனக்கு கிழக்கு பக்கம் மாட்ட வாய்ப்பு இல்லை சார் அப்படின்னா தெற்கு பக்கம் மாட்டுங்க. தெற்கு பக்கம் பார்த்துட்டு வடக்கு பக்கம் இருக்கணும். அதாவது காலண்டருடைய ஃபேஸிங் வந்து வடக்கு அல்லது கிழக்கு இருந்தால் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரனோட அருள் கிடைக்கும். சரியா? புதனோட அருள் கிடைக்கும். குடும்பத்தில் பணம் இருப்பு இருக்கும், பணம் அதிகமாக இருக்கும், லாபம் நல்லாயிருக்கும். புதன் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். வியாபாரம், தொழில், கல்வி அறக்கட்டளை, எஜுகேஷனல் இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? புதனுடைய அருள் இருந்தாலே சிம்மராசிக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதனால் காலண்டரை வந்து நீங்கள் வந்து கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் மாற்றுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சில லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சில திசையில் மாட்டுவாங்க, அதை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். நான் காலண்டரை பற்றி தனியாக போடுறேன், ஏன்னா இது வந்து அடுப்பங்கரை பற்றி தான் பேசுகிறேன். இருந்தாலும் ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் அதை பற்றி பேசியிருக்கிறேன். ஸோ சிம்ம ராசியில் பொதுவாக கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் நோக்கி நீங்கள் காலண்டரை மாட்டினீங்கன்னா பண வரவு அதிகமாக இருக்கும், செல்வ செழிப்பு இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அதனால் சிம்மராசினியர்கள் இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல விதமாக இருக்கும். அதுபோல் அடுப்பங்கரையில் எப்பயுமே அரிசி தீரக்கூடாது. அரிசி தீராமல் பார்த்துக்கோங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். உப்பும் தீரக்கூடாது. உப்புன்னு ஞாபகம் வருது, ஒரு கண்ணாடி பவுல் அல்லது பீங்கான் பவுல், அதில் வந்து உப்பை கொஞ்சம் கல் உப்பை போட்டு ஒரு மஞ்சள் விரலி மஞ்சள் வச்சுருங்க. விரலி மஞ்சளை வச்சுட்டு கன்னி மூலையில் வச்சுருங்க. சரியா? அடுப்படியிலே ஒரு கன்னி மூலை இருக்கும். சரியா? அடுப்படியில் வந்து நாலு பக்கம் மூலை இருக்கும். அடுப்படினாலே நாலு, ரெண்டு பக்கம் செவர் இருக்கும், நாலு மூலை இருக்கும், இல்லைன்னா மூணு பக்கம் செவர் இருக்கும். ஒரு செவத்தில் வந்து நம்ம கதவை வச்சுருவோம். ஸோ இப்படி இருந்தாலுமே அடுப்படியில் வந்து கன்னி மூலை பார்த்துக்கோங்க. அந்த அந்த ரூமில் ஒரு கன்னி மூலை இருக்கும். சவுத் ஈஸ்ட் கார்னரில் அந்த பவுலை வச்சுருங்க. அந்த பவுலில் ஒரு மஞ்சளை வச்சுட்டிங்கன்னா மகாலட்சுமி நீடித்து வாசம் பண்ணுவாள். ஸோ அடுப்படியில் வந்து முக்கியமாக ரெண்டு தெய்வம் இருக்கணும். ஒன்று அன்னபூர்ணி, அடுத்து வந்து அந்த மஞ்சளில் அந்த சாரி அந்த கல் உப்பில் மஞ்சளை குத்தி வைக்கணும். கல் உப்பை வச்சுக்கிட்டு அது நடுவில் மஞ்சள் வச்சிடணும். ஒரு வெள்ளரி மஞ்சளை வந்து செங்குத்தாக வைக்கணும். சரியாக நிற்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் கடமைகளை செய்யுங்க, சமையல் பண்ணுங்கள், சுத்தம் பண்ணுங்கள். நைட்டில் எச்சி பாத்திரத்தை போட்டுறாதீங்க. நீங்கள் வந்து நைட்டில் எச்சி பாத்திரம் போடக்கூடாது, எல்லாத்தையும் கழுவி வச்சிடணும். எச்சி பாத்திரம் இருக்கக்கூடாது. சார் இப்போ என்னடா முடியலன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுனாச்சும் வச்சுருங்க. நான்வெஜ் புழங்குற அன்றைக்கி இரவில் வந்து பத்தி காட்டிருங்க, பத்தி அல்லது சாம்பிராணி கட்டிருங்க. சார் நான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே நான்வெஜ் புழங்கணும் அப்படின்னா சாப்பிடுங்க, வேணாம் சொல்லலை. பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அந்த ரூமில் வந்து ஈவினிங் தூங்குறதுக்கு முன்னாடி பத்தி அல்லது சாம்பிராணி காட்டிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை தீரும். எல்லாத்துக்குமே வந்து தீர்வு நம்மக்கிட்ட தான் இருக்குது. வீட்டில் இருந்தால் எல்லாம் ஆரம்பிக்கு. வீடு நல்லா இருந்தால் நாடு நல்லாயிருக்கும், வீடு நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம். சரியா நேரில் மிகச்சிறப்பாக இருக்குது. அதுபோக வந்து அடுப்படி கிடைக்கல, அடுப்படியில் வந்து செவ்வாய் வெள்ளிக்கு வந்து கொஞ்சம் அடுப்படி ரூமை வந்து மஞ்சள், பன்னீர், பஞ்சகவையம், நல்ல தண்ணி, சரியா உப்பு தண்ணி இல்லை, நல்ல தண்ணி, அதில் கொஞ்சம் மஞ்சளை போட்டுக்கோங்க, கொஞ்சம் போல் பஞ்சகவையம், கொஞ்சம் போல் பன்னீர், ஒரு நாலு சொட்டு இதை கரைச்சி அப்படியே அடுப்படியில் தெளிச்சு விட்டுருங்க. செவத்தில் தெளிக்கக்கூடாது, கீழே தெளிச்சு விடணும் அந்த ஓரமாக. சரியா அடுப்படியில் இருக்கிற நாலு மூலையில் தெளிச்சு விட்டாலும் பரவாயில்ல, தெளிச்சு விட்டிங்கன்னா மகாலட்சுமி அப்படியே வாசம் பண்ணுவா, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சில காரியங்களை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கும்.
சமையல் அறைக்கும் பூஜை அறைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. சரியா நேர்களே? மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நிறைய வீட்டில் பாருங்கள், பூஜை பண்ணிவிட்டு டைனிங் தான் வருவாங்க. காலையில் பூஜை பண்ணிவிட்டு அவங்க டைனிங் சாப்பிட்டுட்டு அப்படியே வேலைக்கு போவாங்க. டைனிங்னா என்ன? சாப்பிட்ற இடம். அந்த சாப்பிட்ற இடத்துக்கு தயார் பண்ணுற இடம் சமையல் அறை, அடுப்படி. ஸோ பூஜை அறைக்கும் அடுப்படிக்கும் ஒரு மனிதனுக்கு ச சம்மந்தம் இருக்குது. நம்ம கோயிலுக்கு போனாலும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். அரை வயிறு காவேரியில் போகக்கூடாது. கோயிலுக்கு போனாலும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு போங்க. மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது, மிக நல்லா இருக்குது. அதுபோக வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் சில கிரகங்கள் வலுத்திருந்ததுன்னா சில பொருட்களை நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ ஜனன ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ தசாபுத்தி எடுத்துட்டோம்னா சிம்ம ராசிக்கு வந்து ராகு திசை நடக்கும். மத்தியம செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை. புதன் திசைனா வயசான காலத்தில் தான் வரும். ராகு திசை உங்களுக்கு நடக்கும். ராகு எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கலாம். பொதுவாக ராகு திசை நடந்துச்சுன்னா வாரம் ஒரு நாள் சனிக்கிழமை உளுந்தம்பருப்பு சாப்பாடு சாப்பிடுங்க. கருப்பு உளுந்தம்பருப்பு கருப்பு உளுந்தம்பருப்பு வாங்கி அதை வந்து தெரியும், உளுந்தம்பருப்பு சாதம் எள்ளு துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். கருப்பு உளுந்தம்பருப்பு சாதம், அதுக்கு தொட்டுக்கடை எள்ளு துவையல், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சனி பகவானுடைய தாக்கமும் ராகு தோஷமும் நல்லாயிருக்கும். ஸோ ராகுக்கு இதை செய்யலாம். அதுபோக வந்து வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் பூஜை பண்ணும்போது உளுந்த வடையை வந்து துர்க்கை அம்மனுக்கோ அல்லது வீட்டில் இருக்க தேவி கருமாரி அம்மனுக்கோ நெய்வேத்தியமாக வைங்க. சரியா? உளுந்த வடை செஞ்சு வைக்கலாம். சார் வார வாரம் முடியலை சார் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு செய்யுங்க. பௌர்ணமி வர அன்னைக்கு வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் உளுந்த வடை வசதி இருக்கிறவங்க செய்யலாம். சக்கரை பொங்கல் உளுந்த வடை செஞ்சு தேவி கருமாரியம்மன் படத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு திசை எந்த பிரச்சனையும் செய்யாது. அந்த பதினெட்டு வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சரியா? பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நாள் வழிபாடு பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு நாள் சக்கரை பொங்கல் கொஞ்சம் போல் ஒரு அரைக்கெல்லாம் வாங்கி கொஞ்சம் வெள்ளத்தை தட்டி போட்டு சக்கரை பொங்கல் கொஞ்சம் போல் தோசைக்கு மாவாட்டும் போது கொஞ்சம் உளுந்தம்பருப்பு எடுத்துகிட்டு ஒரு பத் பத்து வடை வீட்டில் எல்லாருக்கும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி தட்டி வச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்ருங்க. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி திதி பார்த்து கும்பிடணும். ஒன்று காலையில் கும்பிடலாம், இல்லைன்னா சாயந்தரம் கும்பிடலாம். பொதுவாக பௌர்ணமி திதி முத நாளே வந்துடும், மறுநாள் பகலில் இருக்காது. ஸோ அதை பார்த்துக்கணும், காலண்டரில் பார்த்துக்கணும். சரியா? உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா ஓரளவு சொல்லுவேன். சரியா சார், இந்த மாதம் வந்து பௌர்ணமி எந்த எவ்வளோ நேரம் இருக்குன்னா நான் கண்டிப்பாக பார்த்து சொல்லுவேன் உங்களுக்கு நான். சரியா நேரில் இது செய்யுங்க. தேவி கருமாரியம்மன் படத்தை வச்சு கும்பிடணும். காளி படத்தெல்லாம் வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாது. சரியா? காளி, நீலி, சூழி, கடாம்பரி இதெல்லாம் கும்பிடக்கூடாது. தேவி கருமாரியம்மன் சக்தியை சர்வமாக இருக்கிறா. திருவேற்காட்டில் வேலப்பஞ்சாவடியில் எங்கள் அம்மா வீட்டு இருக்கா. பாம்பாக பிறந்தாலாம் பார்வதியாம் தேவி பௌர்ணமியில் ப பௌர்ணமியில் பால் நிலவில் படமெடுத்து ஆடி. சரியா? அந்த தாய் அந்த அளவுக்கு சிறந்தவ. பௌர்ணமியில் பால் நிலவில் படமெடுத்து ஆடி. அந்த பௌர்ணமிக்கும் அந்த பாம்புக்கும் சம்பந்தம் இருக்குது. அந்த பாம்பு தான் ராகு. இப்போ சிம்மராசியில் நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க ராகு திசையில் தான் கஷ்டப்படுவீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த பௌர்ணமி தோறும் சக்கரை பொங்கலும் உளுந்த வடையை வச்சு ச நெய்வேத்தியம் பண்ணி சா சாமி கும்பிட்டிங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீரும். அதுபோக குரு திசை நடக்கிறவங்க வேலைக்கிழமை தோறும் சுண்டக்கடலை செய்யுங்க. சுண்டக்கடலை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. சுண்டக்கடலை நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற சிவன் படத்துக்கோ சித்தர் படத்துக்கோ வச்சுக்கலாம். மூணு நட்சத்திரத்துக்குமே சித்தர் இருக்கிறாங்க. அந்த சித்தரை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மகம், பூரம், பூராடம் சாரி உத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்குமே சித்தர் இருக்கிறாங்க. அந்த சித்தரை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சித்தர் படம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. மூணு நட்சத்திரத்துக்கு சித்தர் வேணும்னா சித்தர் கேளுங்க, உங்களுக்கு நான் அந்த சித்தர் படத்தை அனுப்புகிறேன். அடுத்து வந்து ச சனி மகாதிசை நடக்கிறவங்க சனிக்கிழமை தோறும் எள்ளு துவையல் வச்சு சாப்பிடுங்க. தோசைக்கு எள்ளு பொடி வச்சுக்கோங்க. சரியா? நீங்களும் உளுந்தம்பருப்பு சாதம் சாப்பிட்லாம். சரியா? சாப்பிட்டீங்கன்னா மிக நல்லாயிருக்கும். சனி திசை நடக்கிறவங்க கிழங்கு ஐட்டம் சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்கு நிறைய சேர்க்கணும். சரியா? கருணக்கிழங்கு சேர்க்குறது மிக நல்லது. பொதுவாக கருணக்கிழங்கை வந்து சனிக்கிழமை வந்து மசியல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சனி தோஷம் அந்த அஷ்டம சனியில் வந்து உங்களுக்கு வெகுவாக குறையும். கருணக்கிழங்குக்கு அந்த பவர் இருக்குது. சரியா நேர்களே? கருணக்கிழங்கு தொலி இருக்குது பார்த்தீங்களா, அதை அவிச்சு அந்த தொலியை எடுத்து அதை துவையல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. மூல வியாதியில் இருக்கிறவங்க நல்லது. மூலம் மலச்சிக்கல் இந்த பிரச்சனைக்கு தீர்வாகும். அதுபோல் சனி பகவானுடைய தோஷத்தையும் நீக்கும். ஸோ இதெல்லாம் சமையல் அறையிலேருந்து செய்கிற நம்ம சாப்பாடுகள், உணவு வகைகள். ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா எல்லாமே வந்து சமையல் அறையிலேருந்து தான் வருது. சரியா நேர்களே? வடை சுட்டாலும் சரி, நீங்கள் மசியல் வச்சாலும் சரி, உளுந்தம்பருப்பு சாதம் கட்டினாலும் சரி, எல்லாமே சமையலறையிலேருந்து தான் வருது. ஸோ சமையலறையை பற்றி வீடியோ போட்டதுனால இந்த குறிப்புகளை சொல்கிறேன். இது வந்து உங்கள் வயிற்றுக்கும் நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது, கிரக நிலைகளுக்கும் இது வந்து சாதகமாக இருக்கும். சனி திசை நடக்கிறவங்களும் இது செய்யுங்க. புதன் திசை நடக்கிறவங்க ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க சிம்ம ராசியில், பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. சரியா? பாசிப்பருப்பை நிறைய சேருங்க. பாசிப்பருப்பு துவையல், பாசிப்பருப்பை வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா பாசிப்பருப்பு சாம்பார் வைங்க. இல்லைன்னா வெண்பொங்கல் நல்லா சாப்பிடுங்க. பாசிப்பருப்பு போட்ட வெண்பொங்கலை வந்து சாப்பிடுங்க. புதன்கிழமை சாப்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, நான் அடுத்தடுத்து நிறைய வீடியோ போடுறேன், நிறைய தகவல்களை சொல்கிறேன். எல்லாத்தையும் பாருங்கள். எது சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஃபோட்டோ வேணும் சார், சிம்ம கணபதி படம் வேணும், விநாயகர் படம் வேணும், சிம்ம ராசிக்கு உண்டான சிம்ம கணபதி படம், தைரியலட்சுமி படம், சித்தர்கள் படம் அப்படின்னா கேளுங்க. சித்தர்கள் படத்தை கேட்கும்போது நட்சத்திரத்தை சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாஃப்ட் காப்பி அனுப்புவேன். ஃப்ரீயாக தான் அனுப்புவேன், நல்லபடியாக பார்த்து கொடுக்குறேன். அடுத்து ராகு திசையை பற்றி நிறைய நேரில் கேட்டாங்க. அடுத்து வந்து ராகு திசையை பற்றி நான் போடுறேன். பதினெட்டு வருஷத்துக்கு ராகு திசை உங்களுக்கு எப்படி இருக்கும் அதோடைய டோட்டலாக சொல்கிறேன். நான் ஏற்கனவே தனுசு ராசிக்கும் மேச ராசிக்கும் போட்டுக்கிறேன். அடுத்து சிம்ம ராசிக்கு அடுத்த வீடியோ போடுறேன். வாழ்த்துக்கள் நேரில். சமையல் அறையை அடுப்படியாக வளப்படுத்துங்க. அடுப்படியை சுத்தமாக வச்சுக்கோங்க. வாழ்க்கை நல்லாயிருக்கும். சுத்தமே சுகம், சுத்தம் சுகம் தரும். வாழ்க்கை நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லாயிருக்கும். சரியா? வீடு மாறிச்சுன்னா தெரு மாறும், தெரு மாறிச்சுன்னா ஊர் மாறும், ஊர் மாறிச்சுன்னா நாடு மாறும், நாடு மாறிச்சுன்னா நல்லா இருப்பான் எல்லாரும். ஸோ வீட்டில் இருந்து எல்லாத்தையும் ஆரம்பிங்க, சிறப்பாக இருக்கும். வீட்டில் முக்கியமான இடம் வந்து சமையல் அறை. குளிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் சாப்பிடாம இருக்க முடியாது. மூணு நேரத்துக்கு சாப்பாடு பசிக்கும். இந்த இப்போ எனக்கு பசிச்சிட்டு இருக்குது, இந்த மதிய நேரம் தான் பேசிகிட்டு இருக்கிறேன், பேசிட்டு சாப்பிட போகணும். ஸோ இவ எல்லாத்துக்குமே ஒரு நெருக்கடி இருக்கும். ஸோ நெருக்கடியை கொடுக்கறது சாப்பாடு தான். சரியா நேர்களே? பசி ரொம்ப முக்கியமானது. அதனால் அந்த பசியை தீர்க்கிற இடம் அடுப்பங்கரை. அந்த அடுப்பங்கரையில் கிரகங்களோட ஆதிக்கம் இருக்குது, தெய்வங்களோட ஆதிக்கம் இருக்குது. அதை நம்ம சீர்படுத்தி நல்லபடியாக செவி சேவிச்சோம்னா, வழிபாடு பண்ணோம்னா வாழ்க்கை சீரும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். சிம்மராசி நேயர்கள் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும். எல்லா வல்ல அருண எல்லா வல்ல இறைவனை அருளை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.